அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு சங்கங்களில் புதிய பயிர்க்கடன் அமைச்சர் ஐ பெரியசாமி வந்து தகவல் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நகை கடன் தள்ளுபடி, நகை கடன்கள் குறித்து ஆய்வு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தி குறிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றது டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூட்டுறவு சங்கங்களில் புதிய பயிர்க்கடன் வழங்கப்படும் என கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி வந்து தெரிவிச்சிருக்காரு. டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடி கடன் வழங்குவது குறித்து ஆய்வு கூட்டம் நேற்று தஞ்சாவூர் கலெக்டர் அலுவலகத்தில் நடந்தது. அமைச்சர் ஐ பெரியசாமி கூறியதாவது: கூட்டுறவு சங்க நிர்வாகத்தை கலைத்துவிட்டு புதியதாக தேர்தல் நடத்துவது குறித்து அரசு கொள்கை முடிவு எடுக்கும். தமிழகத்தில் இந்த ஆண்டு விவசாயிகளுக்கு பதினோராயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் விவசாயி செலுத்திய பயிர் காப்பீடு இழப்பீட்டுத் தொகை பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு விரைவாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். கூட்டுறவு வங்கிகளில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு பதினாறு வாங்கி வாங்கப்பட்ட கடன் ஒத்திகை ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனை இதனை மூன்று தவணைகளில் கட்ட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ள நிலையில் கடன் தள்ளுபடியில் இந்த கடன் தொகை விடுபட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. அனைத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளிலும் கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் இதில் கொடுத்துருக்குறாங்க. ஆய்வு செய்யப்படும். இருபத்தி மூணு மத்திய கூட்டு சங்கங்களில் லாபத்தில் இயங்கி வருகிறது. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் அறுபதாயிரம் கோடி ரூபாய் இருப்பு உள்ளது. எனவே சிறு குறு விவசாயிகள் யார் கேட்டாலும் கூட்டுறவு வங்கிகளில் கடன் வழங்கப்படும். புதிய உறுப்பினர்களை சேர்த்து புதிய பயிர் கடனும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி குறிப்பில் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பயிர்க்கடன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து வாங்கினவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிர்க்கடன் ரத்து அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஆட்சியிலே வந்து சொல்லியிருந்தாங்க. விவசாய கடன் ரத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. புதுசாக வந்திருக்கக்கூடிய ஆட்சியும் வந்து அதே தான் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் எப் எந்த ஆட்சி வந்து போன ஆட்சியிலும் சரி இந்த ஆட்சியிலும் சரி இந்த விவசாய கடன் வந்து ரத்து அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லா அந்த கூட்டுறவு வங்கிகளும் வந்து சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு வங்கிகளில் மட்டும்தான் வைத்திருக்கக்கூடிய இந்த விவசாய கடன் வந்து ரத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. நகை கடன் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து சதவீத, அதாவது ஐந்து பவுனுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நகை கடன் வந்து தள்ளுபடின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கூட்டுறவு வங்கிகளில் யார் யாரெல்லாம் வந்து வந்து வச்சிருக்கிறாங்களோ ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயனடைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. Thank you friends, thanks.